Jeeva Cinema நேயர்களுக்கு வணக்கம். Sivakarthikeyan அவர்களுடைய அமரன் திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் வந்து வெளியாக இருக்குது. அது குறித்து இன்று அண்ணன் ஜீவ சகாப்தன் அவர்களோட சின்ன உரையாடல். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
பார்த்துருப்பீங்க, சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அமரன் ட்ரெய்லர் வந்து வெளியாக இருக்குது. Kamal Haasan அவர்கள் வந்து தயாரிக்கிறாங்க. அந்த படத்தில் ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த முகுந்த் ரா வரதராஜ் அப்படின்றவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் காஷ்மீரில் வந்து ஒரு அமைப்போட சண்டை நடைபெறும் பொழுது அவர் வந்து உயிரிழந்துடுறாரு. அவருக்கு வந்து இப்போது விருதுகள்லாம் கூட அறிவித்தாங்க. அவரை பற்றிய ஒரு படம் அப்படி தான் இது வந்து சொல்லப்படுது. அதை பற்றிய ஒரு படமாக வந்து இது வெளியாக இருக்கிறது அமரன். அதோட ட்ரெய்லர் வந்து வெளியாக இருக்குது. முதல் கட்டமாக அந்த ட்ரெய்லரை பார்த்துருப்பீங்க, என்ன ஃபீல் பண்ணுறீங்க, எப்படி இருக்குது?
அதாவது நமது இராணுவ வீரரை பற்றிய படம் அப்படிங்கிறது பெருமையான விஷயம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு இராணுவ வீரர். ஏன்னா தமிழ்நாட்டிற்கும் இந்திய இராணுவத்திற்கும் மிகப்பெரிய அளவில் தொடர்பு உண்டு. இன்று வந்து இவங்க தமிழ்நாட்டை பற்றி இப்படிலாம் பேசுகிறாங்கல்ல, இவங்கெல்லாம் பிரிவினைவாதிகள், எப்போ பார்த்தாலும் தமிழ் தமிழ்நாடுன்னு பிரிச்சே பேசுவாங்க அப்படின்னு. தமிழ்நாட்டில் தான் இராணுவத்திற்கு அனுப்புவதற்கென்றே தனியாக கிராமங்கள் இருக்கிற ஊர் தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் வந்து சில கிராமங்கள் பேரே வந்து இராணுவ கிராமம். அந்த அளவுக்கு இங்கே வந்து இராணுவத்துடன் தொடர்புடையது. இராணுவத்துக்கு அனுப்புவதற்கென்றே சில ஊர்கள்லாம் தென் மாவட்டங்களில் உண்டு. அப்படியெல்லாம் இருக்கிற ஒரு ஊர், ஓகேங்களா? ஸோ இராணுவம், இந்த தேசபக்தி அப்படிங்கிற விஷயங்கிறது தமிழர்கள் வந்து மற்ற எல்லா மாநிலத்தை விட முன்னோடியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ இந்த படத்தில் இந்த தேசபக்தி, இராணுவம், ஆசாதி காஷ்மீர், கா காஷ்மீரை சில பிரிவினைவாதிகள் கேட்குறாங்க, அவங்களுக்கு எதிராக இராணுவம் போராடுதுங்கிறாங்க. சில காட்சியில் குழந்தைங்கள்லாம் கல்லை விட்டு எறியுது. அது யாரை பார்த்து கல்லை விட்டு எறியுது அப்படின்னு தெரியல. ஏன்னா அந்த பெல்ட்டிங் ஸ்டோன்ஸுங்கிறது ஆங்கில நாளிதழ்கள்லாம் தலைப்பு செய்தியாக வந்த செய்தி அது. இவர்கள் இன்று அந்த முந்நூற்றி எழுபது சிறப்பு சட்டத்தை நீக்கியிருக்கிறாங்க. இன்றைக்கி அது மாநிலமே இல்லைங்கிற மாதிரியான ஒரு அங்கே அந்த அங்கே வந்து இப்போ என்ன இருக்குன்னே தெரியல. ஜனாதிபதி கண்ட்ரோலா, மாநில அரசாங்கம், மூத்த தலைவர்கள் வீட்டு காவலில் இருக்கிறாங்க. அது ஒரு ஜனநாயகமே அங்கே செத்து போயிருக்கிறது. இப்போ இந்த ஜனநாயகம் அங்கே செத்து போயிருப்பதுக்கு காரணம் அந்த ஆசாதி காஷ்மீர் கேட்டுக்கிட்டு இருக்கிறவன் கிடையாது. இப்போ காஷ்மீர் மக்கள் என்ன மனநிலையில் இருக்கிறாங்க, அவர்களுக்கு இப்போ என்ன தேவைன்னா அவர்கள் மாநில இறையாண்மை தேவை. அந்த மாநில மக்களுக்கு ஒரு மாநிலங்கள்ங்கிற ஒரு கான்செப்டையே அழித்து வருகின்ற ஒரு நிலையில் ஏற்கனவே தனக்கு இருந்த சிறப்பு சலுகை, சிறப்பு உரிமைகள் எதன் அடிப்படையில் இணைந்தோமோ அந்த அனைத்தையுமே பிடுங்கப்பட்டு கொண்டு நீங்கள் மாநிலமே கிடையாதுங்கிற மாதிரியான ஒரு யூனியன் டெரிட்டரிங்கிற மாதிரி அவங்க வேற ஒரு வடிவத்துக்கு மாறிக்கொண்டு இருக்கிற இந்த நேரத்தில் காஷ்மீரில் ஒரு குரூப்பு அதை வந்து இந்த இராணுவம் அடக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க எடுக்கிறாங்கல்ல, இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? தேர்தல் நெருங்குற நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் நெருங்குறது என்ன மாதிரியான கான்செப்டை ஏற்படுத்தும்? இவர்கள் எடுக்கின்ற இந்த தேசபக்தி, இராணுவம் தொடர்பான படங்கள் எதுவுமே இதுகாரும் உண்மையை பிரதிபலித்தது கிடையாது. அது கமலா, இது விஜய் ஒரு படம் நடித்தார், துப்பாக்கி. வர்றாரு, மும்பையில் இறங்குறாரு, யாருக்கும் தெரியாமல் அவர் பாட்டு சுட்டு தள்ளிட்டே போயிருப்பார். அதாவது பெரும்பாலும் கதாநாயகன் செய்கின்ற கொலைகளை ஒரு ஹீரோயிசமாக காண்பிப்பதற்கு இந்த சினிமாக்காரர்களுக்கு தேவைப்படுவது இராணுவம், போலீஸ்.
அவன் வந்து கெட்டவங்களை அழிக்கிறான் அப்படிங்கிறது ஒரு ஹீரோயிசம். அவன் போலீஸாக இருந்து அழிக்கிறாங்கிறது டபுள் ஹீரோயிசம். மிலிட்ரி மேனாக இருந்து அழிக்கிறாங்கிறது ட்ரிபிள் ஹீரோயிசம். விஜய் மாதிரி ஸ்லீப்பர் செல் அழிக்கிறான் அப்படிங்கிறது ஃபைவ் சிக்ஸ் செவன் நீங்கள் என்ன வேணாலும் போட்டுக்கலாம். அப்போ இவர்களுடைய நோக்கம் இங்கே என்னவாக இருக்கிறது? ஏதாவது ஒரு பயங்கரவாதத்தை ஹீரோயிசங்கிற பேரில் கதாநாயகன் செய்யணும். அதுக்கு போர்வையாக இவர்கள் இராணுவம் காவல்துறையை பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா பெரும்பாலும் போலீஸாகவும் இராணுவமாகவும் நடித்த இதுவரை படங்கள் எல்லாமே பெரும்பாலும் என்கவுண்டரை ஆதரித்தது, ஹியூமன் ரைட்ஸை கேவலப்படுத்தியது. அந்த விஜய் சேதுபதி ஒரு படம் நடிச்சிருப்பார், சேதுபதி அப்படின்னு ஒரு படம். அது பெண்களை அவ்வளோ கேவலமாக கொச்சைப்படுத்தும். பொம்பளைங்கிறவ ஆம்பளைக்கு சேவை செய்யுங்கிறதான் அப்படி என்னடி அப்படிங்கிறாப்புல விஜய் சேதுபதி அப்படி நிற்கிறது. அவன் பையன் ஒரு ஒரு பையன் இருப்பான், அவனை வந்து துப்பாக்கி பிடிக்க சொல்லி தருவான் ஏழு வயசு பையன்கிட்ட, ஆம்பளடா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். மனித உரிமைக்கு எதிராக அவ்வளோ மோசமான படம் சேதுபதினு ஒரு படம். அந்த படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஹியூமன் ரைட்ஸ் வந்து எப்படி அவரை பழி வாங்குது. அது அக்யூஸ்டும் ஹியூமன் ரைட்ஸும் கூட்டணி சேர்ந்துக்கிறாங்க மனித உரிமை அமைப்புகள். ஆனால் உண்மையில் இங்கு எத்தனை விசாரணை கைதிகள், தண்டனை கைதிகள் இங்கே பாதிக்கப்படுறாங்க, குடும்பங்கள் மதத்தின் அடிப்படையில் சிறையில் இருக்கிறாங்க, தலித் குடியிருப்புகள் குடியிருப்புகள் அடிப்படையில் இப்படி பல்வேறு விதங்களில் இன்றைக்கி சிறையில் சென்றவர்கள் யார், அவர்கள் உரிமைகளுக்காக இன்றைக்கி மனித உரிமை அமைப்புகள் செயற்பாட்டாளர்கள் பாடுபட்டு இருக்காங்க. ஆனால் இந்த போலீஸ் படங்கள் எல்லாவற்றிலும் மனித உரிமை செயல்பாடுகளை கேவலப்படுத்துவாங்க. ஏன்னா அவங்க பண்ணுகின்ற என்கவுண்டரை வந்து அவங்க வந்து நியாயப்படுத்துவதற்கு அதுதான் வழி. அந்த விதத்தில் இராணுவம் அப்படிங்கிற விஷயத்தை இவங்க கட்டமைக்க விரும்புவது இயல்பான தேசபக்தியில் கிடையாது. அது நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோயிசத்துலையும் இவர்கள் செய்கின்ற அந்த கமர்ஷியல் கொலைகளை நியாயப்படுத்துறது மாதிரி தான் இருக்கும் எல்லா படங்களுமே. I love இந்தியான்னு ஒரு படம் நினைக்கிறேன், சரத்குமாரோட படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இவருடைய சரத்குமாரோடைய தங்கச்சியோ யாரையோ ஒருத்தன் மிஸ்பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருப்பான், கும்பலாக சேர்ந்து அவங்கள ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்பான். ஜனகணமன பாடிக்கிட்டு இருக்கிறப்ப அவர் இப்படி திரும்பாமல் அதை வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பார். அவங்க ஜனகணமன பாடுற வரையும் அந்த பொண்ணை போட்டு பாடா படுத்திடுவாங்க, கொன்றுவாங்கன்னு நினைக்கிறேன், ஏதோ அந்த மாதிரி ஜெயஹே அப்படி முடிஞ்சோன்னு போவாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், ஜனகணமன தேசிய கீதத்துக்கு மரியாதை தரணுங்கிறது ஒரு கான்செப்ட். எனக்கு தெரிஞ்சு இதையெல்லாம் யாரும் படத்தில் கூட சொல்ல வேணாம். இயல்பாகவே ஜனகணமன ஸ்கூல்ல இருந்தே நம்ம எந்திரிச்சு நின்றுவோம். எல்லாருக்கும் அந்த ஜெயஹே ஜெயஹேங்கிற வரையும் எல்லாருக்கும் தெரியும். தமிழ் தாய் வாழ்த்தும் அப்படிதான். ஆனால் அந்த சினிமாவில் அந்த ஹீரோயிசங்கிற பேரில் எவ்வளவு கற்பனை, தங்கச்சியை ஒருத்தன் இது பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறப்போ அவர் இப்படி இப்படியே நிற்பார். இன்னொரு படம் சரத்குமார் படத்தில் ராஜேஷ் நடிச்சிருப்பாப்புல, ஏதோ பஸ்ஸு கிராஸ் பண்ணும்போது ஜனகணமான பாட்டு போடிடும், அப்படியே நின்றுவாப்புல ஜனகணம். அப்புறமேட்டு நிறுத்தி எல்லாரையும் காப்பாற்றுவாங்க. கேட்டா தம்பி இந்த பாட்டை கேட்டால் நான் அப்படியே நின்றுவேன்னு. இது எல்லாம் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உண்மையான இந்த சமூகம், அரசியல், இந்த மக்கள் குறித்து எந்த பார்வையும் அரசியல் திட்டமும் இல்லாதவர்கள் தேச பாதுகாப்பு, தேசபக்தி, தேசிய கொடி, அதுக்கு சாமானிய மக்கள் இயல்பாக மரியாதை தந்துக்கிட்டு தான் இருக்கிறான். நீங்கள் தான் அதை வச்சு என்ன பண்ணுறீங்க, எப்பயும் அதை ஒரு ஒரு பூச்சாண்டி மாதிரி அதை காமிச்சிட்டே இருக்கீங்க. நீ இந்தியனா இருக்கியா, இந்திய இராணுவத்தை மதிச்சாகணும். இந்த மாதிரி படங்களின் நோக்கமும் அதுதான். இந்த படத்தில் பாருங்கள், அவர் ஒரு இராணுவ வீரர், உண்மை கதையை பேஸ் பண்ணி எடுத்திருக்கோன்னு சொல்கிறாங்க.
ஒரு இராணுவ வீரரை ஏன் அவங்க வந்து இப்படி கத்திக்கிட்டு இருக்காரு? இராணுவ வீரர்கள் வந்து இப்படி வந்து இவங்க நினைக்கிற மாதிரி, ஓ அதாவது அவங்க இருபத்தி நாலு நேரம் வந்து ஒரு ஹிட்லர் மாதிரி இருக்கிற மாதிரி இவங்க இவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு சர்வாதிகார மனநிலை உண்டு. இவர்களுடைய தேசபக்தி தேச பாதுகாப்புன்னு சொல்றது மூலமாக உண்மையான தேசபக்தி அவர் நோக்கம் கிடையாது. இப்போ இந்த படத்தில் சிவகார்த்திகேயனை பாருங்க, கத்துறது போடுங்கிற ஒரு இடத்துல கெட்ட வார்த்தை பேசுகிறான் சிவகார்த்திகேயன், பொட்டுல சொல்கிறான் பயம்.
இல்லை, ஒரு தீவிரவாத அமைப்பு வந்து ஒரு நாட்டை கையகப்படுத்துது, இல்லை வந்து இராணுவத்தோட போட்டி சண்டை போடுது, ஏதோ ஒரு இதில் தீவிரவாத செயல்பாட்டில் ஈடுபடும் பொழுது ஒரு கமாண்டடாக ஒரு ஒரு லீடராக வந்து எல்லாரையும் இது பண்ணணும்ல, வெளில எடுத்துட்டு வரணும்ல, சாஃப்டாக ஹேண்டில் பண்ண முடியாதுல்ல. அப்படி சத்தம் போட்டால் தான் அவன் வந்து இது பண்ணி ஃபைட்டுக்கு போக முடியும். அவன்கிட்ட போய் எல்லாரும் ரெடி ஆகுங்க சண்டைக்கு போகலான்னு சாஃப்டாக சொல்ல முடியாதுல்ல. அப்படி தான் அவர் சொல்ல வர்றாரு.
இந்த இந்த தன்மை வந்து இவர்கள் உருவாக்குறதுக்குள்ள இப்போ சிவகார்த்திகேயன் வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடியன்லேருந்து ஹீரோவாகி இன்றைக்கி வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இந்த படத்தில் பரிணமிக்கிறார். அதனால் அவர்கிட்ட கொஞ்சம் ஓவர் எப்பா வழக்கமான சிவகார்த்திகேயன் இருந்துடக்கூடாதுப்பா. ஏன்னா சிவகார்த்திகேயனை பார்த்தாலே சிரிச்சிருவாங்க. சூரியும் அவரும் நின்னா யாரை பார்த்து அதிகம் சிரிப்பாங்கங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட். இதை சூரிய சிவகார்த்திகேயனே ஒரு சீனில் சொல்லுவாப்புல, வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் மூச்சு விடாமல் ஒன்று சொல்லுவாப்புல, இதை நீ சொல்கிறானே இப்போ பரோட்டா சூரி சொல்லுவாப்புல, இதெல்லாம் நான் இவ்வளோ சீரியஸாக டைலாக் நான் பேசினா சிரிச்சிருவாங்க. உடனே சிவகார்த்தி நான் சொன்னால் மட்டும் என்ன சீரியஸாக எடுத்துக்க போகிறாங்க. சிவகார்த்திகேயனே தன்னை ஒரு காமெடியன், ஸ்டாண்டப் காமெடியன் மக்கள் நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சு தான் குழந்தைகளை குழந்தைகளுக்கு பிடித்த மாதிரி தான் நடிச்சு வருவாப்புல. இதில் ஆக்ஷன் ஹீரோங்கிறப்ப அவருக்கு அந்த பில்டப் வந்து கொஞ்சம், அதாவது இயல்பாக இருக்கிறத விட எப்பா அவனை அந்த மாதிரி நினச்சிடக்கூடாதுங்கிறப்ப முட்டை மூஞ்சி என்ன கொஞ்சம் ரிஃபாக வச்சுக்கோம்ல, அந்த மாதிரி அவர் நடிச்சிருக்கிறார். நான் பேசுவது அனைத்துமே இந்த மாதிரி படங்கள் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. இன்று பாரதிய ஜனதா எடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் cinema. Kantara, Kashmir Files, Kerala Story, தொடர்ச்சியாக திட்டமிட்டு குல்லா போட்டவன், தாடி வச்சவன், ஃப்ராடு, அயோக்கியன், திருடன், இந்து பெண்களை ஏமாத்துறான், இந்த ஜிகாத் திருமணம் ஜிகாத் பண்ணிக்கிறான், லவ் ஜிகாத் பண்ணுறான். இதை வந்து இந்த ஒரு வெப்சீரிஸில் கூட வந்துச்சேங்க போகிற போக்கில். நம்ம ஈழத்தமிழர்களை கூட கேவலப்படுத்தி படம் எடுத்தாங்களே, சமந்தா நடிச்சிருப்பாங்க, ஃபேமிலி மேன் சீரீஸாக ஏதோ ஒரு வெப் சீரிஸ் வந்தது. அதுலேயும் இந்த லவ் ஜிகாத்தை வந்து காப்பாங்க. ஒரு முஸ்லீம் பையனை நம்பாத, பதினெட்டு வயசு முஸ்லீம் பையனை நம்பாத. இதை திட்டமிட்டு ஒரு அரசியலாக இப்போ கொண்டு வராங்க. சினிமாங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய ஆயுதமாக இருக்குது. அதுக்கு இந்த அக்ஷய் குமார், பிரபாஸ், ராஜமௌலி போன்ற ஒரு பெரிய டீமே இப்போ செயல்பட்டு இருக்கிறாங்க. இது இப்போ Kamal Haasan போன்றவர்கள் இந்த மாதிரி படம், Kamal Haasan போன்றவர்கள் இந்த காஷ்மீர் அரசியல் குறித்து என்ன அவங்க அரசியல் பேசியிருக்கிறாங்க? ஃபஸ்ட்டு ஒரு நாடு தேசம்ங்கிறது என்னங்க, மக்கள் தாங்க தேசம். அது மலையாளியோ தமிழனோ தெலுங்கனோ காஷ்மீரியோ, நீங்கள் உங்களுடைய அரசியல்ங்கிறது யாருக்காண்டி? அங்கே உள்ள மக்களுக்காண்டி தானே. இன்னைக்கு காஷ்மீர் மக்கள் என்ன கேட்குறாங்கிறேன் நான். அங்கே அந்த பையன் கல்லை விட்டு எறிகிற சீனை மாதிரி ஒரு சீன் வைக்கிறீங்களே, அதற்கு பின்னால் என்ன அரசியல் இருந்தது? அங்கே உள்ள மக்கள் என்ன பாகிஸ்தான் ஆதரவாளர்களா? அவர்களுக்கு என்ன கேட்குறாங்க? அவர்கள் உரிமை என்ன? எதையாவது நீங்கள் வந்து படமாக இருக்கு. அதாவது வர காஷ்மீர் படத்தை பற்றி ரோஜான்னு ஒரு படம் எடுத்தீங்க, தொழுதுகிட்டு இருப்பான்.
இவன் க கட்டி போட்டிருப்பாங்க. ஒரு முஸ்லீம் வந்து உன் இந்திய மேப்பை கொளுத்துறேன்னு சொல்லுவான் ரோஜா படத்தில். உடனே இப்படி கட்டை அவுத்துட்டு போய் அவர் அந்த இந்திய மேப்பை தீயில அணைப்பார். அந்த சீன் பயங்கர தேசபக்தியான சீன். இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது கரெக்டு தானே, நம்ம இந்திய நாட்டு வரைபடத்தை ஒரு பாகிஸ்தான்காரன் பண்ணுறான், நம்ம அதை கொளுத்துறோங்கிறப்போ எல்லாருக்கும் ஒரு கைத்தட்டி ஒரு மெய் சிலிர்க்க சீன் வரும். அதில் சொல்ல வேண்டியது என்னன்னா, ஒரு இஸ்லாமியன் தொழுது கொண்டு இருக்கிறான். இஸ்லாமியர்கள் தொழுபவர்கள், ஐந்து வேளை தொழுபவர்கள் முஸ்லீம்கள் நம்ம நாட்டிற்கு எதிரானதுங்கிற ஒரு பதிவைத்தான் ஐந்து வயதிலிருந்து கிட்டத்தட்ட டீனேஜ் பருவத்தில் உள்ள அனைவருக்கும் அது பதிய செய்யுது. இதைத்தான் ரோஜா படத்துலேருந்து மணிரத்னம், Kamal Haasan போன்றவர்கள் விஸ்வரூபம் வரை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. விஸ்வரூப படம் என்னது? அவர் தாலிபான் அழிக்கிறது தான் அந்த படம். அதுக்கு அவர் என்ன டைலாக் வச்சாரு? மதுரையிலையும் கோயம்புத்தூர்லேயும் ட்ரைனிங் எடுக்கிறாங்கன்னு டைலாக் வச்சாரா இல்லையா? வச்சு மிகப்பெரிய போராட்டம் பண்ணி ஜெயலலிதா அம்மையார் வந்து தலையிட்டு அதை தடுத்தாங்க. அந்த சீன் இப்போ இருக்காது படத்தில். அப்போ இவர்களுடைய நோக்கம் என்னவா இருக்கும்? தீவிரவாதத்தை ஒழிக்கிறோம், தீவிரவாதத்தை ஒழிக்கிறோம், தேசபக்தி, இந்தியா அப்படின்னு. அதில் அமெரிக்கா தேசபக்தியே பேசியிருப்பார் Kamal Haasan. அமெரிக்கா தேசபக்தி, அமெரிக்கா உளவுத்துறை மிக நல்லது, அமெரிக்கா உளவுத்துறை குழந்தைகளையும் பெண்களையும் கொள்ளாதுன்னெலாம் பேசியிருப்பார். அதனால் அவர் இந்திய தேசபக்தியை விட அவர் அமெரிக்கா தேசபக்தியெல்லாம் பேசியிருப்பாங்க. அப்போ இந்த படத்தில் பெரும்பாலும் இந்த இராணுவ வீரர்களாக தேசபக்தர்களாக இவர்கள் காண்பிக்கும் போது உள்ளதை உள்ளபடி காண்பிப்பதில்லை. இவர்கள் அந்த படத்தில் கமர்ஷியல் எலிமெண்ட் சேர்ப்பதற்காக அதில் பெரும்பாலும் முஸ்லீம்களை குறிவைத்து தான் எடுக்கப்படுகிறது. அந்த அடையாளங்களை எதிரிகளாக காமிப்பதுங்கிறது ரொம்ப இயல்பு. இப்போ வந்து பீஸ்ட் படம் முத கொண்டுங்க, விஜய் வந்து மவுண்ட் ரோட்ல இருப்பார், கடைசி பத்து நிமிஷம் அங்கிருந்து பாகிஸ்தான் போயிடுவார். போய் அந்த அந்த பாகிஸ்தான் தீவிரவாதியுடைய ஒரே நோக்கம் இந்தியாவை அழிக்கணும், இந்தியாவை அழிக்கணும்ட்டே இருப்பானா. பாகிஸ்தான்காரன் உண்மையிலே அடுத்த வேளை சப்பாத்திக்கு வழி இல்லாமல் அங்கே இருக்கிறாங்க. பாகிஸ்தான்காரன் வாழக்கூடியவன் இராணுவ ஆட்சி நடக்குதா, அதிபர் ஆட்சி நடக்குதா, எந்த அமெரிக்காக்காரன் கைப்பொம்மை நம்மளை ஆட்சி செய்யறான், அந்த செரிப்புங்கிறவனா இம்ரான்காரங்கிறவனா, அப்படியே மீறி எலெக்ஷன் நடந்தால் கரண்டை கட் பண்ணிடுறாங்களா, என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இவங்களுக்கு இன்னும் நம்மளை யார் உண்மையில் பொருளாதார ரீதியாக சுரண்டுகிறார், சமூக ரீதியாக சுரண்டுகிறார், இதை பற்றிலாம் பேச மாட்டாங்க. காஷ்மீர் தீவிரவாதி, பாகிஸ்தான் தீவிரவாதி. ஏ காஷ்மீரில் இப்போ என்னதான்ப்பா பிரச்சனை? நீ முந்நூற்றி எழுபது எடுத்தீங்களே, காஷ்மீர் மக்களுக்கு சந்தோஷமா? இன்னைக்கு நீங்கள் வந்து காஷ்மீர்லேயே படம் எடுங்க. இதே காஷ்மீரில் ஆசிஃபான்னு ஒரு ஐந்து வயது குழந்தைய கோவிலுக்குள்ளே வச்சு ஒருத்தன் வெளியே சொல்ல முடியாத அளவு கொடூரம் பண்ணி அஞ்சு நாள் வச்சிருந்து ஆறு நாள் பணமாக அனுப்புனால அந்த குழந்தைய. நீ காஷ்மீர் அரசியல், அப்போ அந்த குழந்தை இந்த நாட்டு குழந்தை இல்லையா? அந்த மாடு அந்த ஆடு மேய்க்கிற அந்த சிறுமி இந்த நாட்டோட குழந்தை இல்லையா? சிவகார்த்திகேயன் அவர்களே, Kamal Haasan அவர்களே, உங்க தேசபக்தி எங்களை மெயின் சிலிர்க்குது. அந்த காஷ்மீர் குழந்தைக்காக இது என் காஷ்மீர், இது என் காஷ்மீர் பொண்ணு, இது என் இந்திய பொண்ணுன்னு சொல்லி நீ படம் எடுத்திருந்தேன்னா நீ வந்து கெத்து. நீங்க இன்னும் எத்தனை காலத்துக்கு அங்குள்ள மக்களை பற்றியே பேசாம, அங்க வாழ்ற அந்த பூர்வீக மக்களை பற்றியே பேசாம, அவர்களுக்கு நடக்கிற வன்கொடுமையை பற்றி பேசாம, அந்த வன்கொடுமையை செஞ்சது யாருங்க?
தெரியல. இந்த ஆசாதி காஷ்மீர் கேட்டவனா இதற்கு சிவகார்த்திகேயன் பதில் இருக்கா? முதல்ல அந்த மாதிரி அரசியல் உங்களுக்கு தெரியுமா? அரசியல் அவருக்கு தெரியாதுன்னா அரசியலற்றவர்கள் தான் மிகப்பெரிய ஆபத்து. அதுக்கு வலதுசாரியாக கூட இருந்துட்டு போயிடலாம். அப்போ சிவகார்த்திகேயன் போன்றவர்கள், Kamal Haasan போன்றவர்கள் இந்த சூழலில் இப்படி ஒரு படம் நடிக்கிறோமே, இதுக்கு நீங்கள் கேரளா ஸ்டோரி நடிச்சுட்டு போயிடலாம், காஷ்மீர் ஃபைல்ஸ் காஷ்மீர் ஃபைல்ஸ் நடிக்கலாமே, காந்தாரா, இது எல்லாமே பிஜேபி எவ்வளோ பிளான் பண்ணி இன்னைக்கு கொண்டு வந்துகிட்டு இருக்கா மக்கள் மத்தியில்.
என்ன இல்லையே, Kamal Haasan வந்து மதச்சார்பின்மை பேசுறவரு. இப்போ கூட இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் கூட இருக்கிறாரு. பிஜேபிக்கு எதிராக தான் எதிராக நின் நின்றுட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்டவரை நீங்க எப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க?
இந்த படம் இந்த நேரத்தில் நீங்கள் காஷ்மீர் அரசியலை பேச இவருக்கு திராணி இருக்கா? காஷ்மீர் அரசியல்னா காஷ்மீர் மக்கள் தான். காஷ்மீர்ல நடந்தது அந்த ஆறு வயது குழந்தைக்கு, அது காஷ்மீர் அரசியல் இல்லையா? அப்ப அவங்க மக்கள் இல்லையா? அங்க அங்க அந்த கொடுமையை செஞ்சது யாரு? இன்னைக்கு இந்த மாநில உரிமை பறி போறதுனால பாதிக்கப்பட போறது யாரு?
இல்ல, அந்த மக்களுக்கான மக்களுக்கு எதிராக அந்த படம் இல்லையே. அதுல டைலாக் ஒன்று பேசுறாருல, டெரரிசம்னு யோசிச்சாலே நெத்தி பொட்டுல வந்து இந்த ராஷ்டிரிய ரைஃபிள்ஸ் வந்து
ம் எது எது டெரரிசம்? எது இப்போ இப்போ அங்கே இப்போ நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ஒரு படத்தை எடுக்கும்போது அது என்ன மாதிரியான தாக்கத்தை இன்றைய அரசியல் சூழலில் வறுப்புது? கோட்சேயை பற்றி படம் எடுக்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, காந்தியை பற்றி படம் எடுக்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அவர்கள் எல்லாவற்றையும் படமாக எடுக்க இன்னைக்கு சினிமா தான் அவர்களுடைய மிகப்பெரிய ஆயுதம். அன்னைக்கு நாடோடி மன்னன் எடுத்து கண்டிப்பாக அந்த உரிமை இருக்கு.
இல்ல அந்த உரிமை அவங்களுக்கு இருக்குல்ல, கொச்சையை பத்தி எடுக்கிறதுக்கு.
அந்த உரிமை இருந்தால் அதனுடைய உண்மை என்ன என்று மெழுகுவர்த்தியை வைத்து வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய உரிமை நமக்கு இருக்கு. நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க. அப்படி அவங்க எடுத்துக்கிட்டே இருக்கட்டும். கேரளாவில் வந்து முஸ்லீம் என்னது இந்து பெண்களை முஸ்லீம் ஆண்கள் வந்து கல்யாணம் பண்ணி ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பில் சேர்த்து விட்றாங்கன்னு எங்கே நம்ம பக்கத்தில் இருக்க கேரளாவில் இப்படி நடக்குதாங்க, நடக்குதுன்னு எடுத்திருக்காங்க. எடுத்துட்டு இது அங்கே உள்ள காங்கிரஸ் தலைவர் தான் சொன்னாருங்கிற மாதிரி ஏதோ கதை விட்டு அவரை நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. ஏதோ ரெண்டு மூணு பொண்ணுங்க மிஸ் ஆயிடுச்சுன்னு போலீஸில் கேஸ் ஆயிருக்கேன், அந்த மாதிரி நடக்கிறது வேற. இதை ஏதோ ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த பெண்கள், அந்த பெண்களை அப்படி மயக்கி கூட்டி வந்து தன்னுடைய அண்ணனுக்கும் தம்பிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு அவங்கள மதம் மாற்றி ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புக்காக அவங்கள ஈரானுக்கும் ஈராக்குக்கும் அனுப்புகிறாங்கன்னு ஒரு படத்தை எடுத்திருக்காங்கங்க. இதை பிரதமர் கர்நாடகா தேர்தல் பிரச்சாரத்தில் பயன்படுத்துறாருங்க நம்ம கேரளான்னு. என்னன்னா இன்னைக்கு இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக தமிழ்நாடும் கேரளாவும் தான் இருக்கு. படித்த மாநிலமாக எல்லோரும் சிந்திக்கக்கூடிய மாநிலமாக இருக்கு. அதனால கேரளாவை அசிங்கப்படுத்தணும், அதுக்காக இப்படி ஒரு படம் எடுத்து பண்றாங்க. இப்போ தமிழ்நாடுங்கிறது ஒரு முற்போக்கான சூழலாக இருந்தாலும் இந்த சினிமாக்காரங்க எல்லாருமே ரொம்ப இயல்பாக வலதுசாரிகளுடைய கைப்பாவையாக இருக்கிறாங்க. தமிழ் தமிழ்நாட்டில் பிரகாஷ்ராஜ் மாதிரி ஒரு உண்மையான ஒரு வீரன், ஒரு திறமையானவர் இங்கே இல்லை. சித்தார்த் மாதிரி ஒருத்தர் இல்லை. இங்கே இருக்கிறது ஃபுல்லாமே ராமர் கோயில் கூப்பிட்டா ஓடி போகிற குரூப்பாக தான் தமிழ்நாட்டில் இருக்காங்க. தமிழர்கள் முற்போக்காக இருக்காங்க. ஆனால் நம்ம தமிழ் சினிமா நடிகர்கள் யாராவது இந்த அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்பவர்களாக இருக்காங்கன்னா அது மாதிரி இல்லை. அதனால தான் இவருடைய போலீஸ் படங்களிலிருந்து ஆரம்பிக்கிறேன். இந்த படத்தை மட்டும் நான் சொல்ல, போலீஸ் படம் மிலிட்ரி படம் இவங்க சொன்னதில் உண்மையான தேசபக்தி இருந்ததே கிடையாது. அது ஒரு வெறியேற்றி மிகைப்படுத்தி இல்லாத இல்லூஷனை காட்டி காட்டி தான் இவங்க தேசபக்தியை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏங்க, இந்திய சீன போர் நடந்தபோது ஒரு திரைப்படம் வந்தது, ரத்த திலகம்னு சிவாஜி கணேசனுடைய படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிலிட்ரி மேன் எப்படி இருப்பார்னு கேட்டிங்களா, அதில் சிவாஜி கணேசனை பாருங்க, ஒரு மிலிட்ரி மேன் அப்படி தான் இருப்பார்.
அவருக்கு காதல் இருக்கும், பாசம் இருக்கும், பரிவு இருக்கும், எல்லாவற்றையும் விட இந்திய நாட்டு பற்று இருக்கும், பாரத பிரதமர் நேரு மீது காதல் இருக்கும். அந்த படத்தை நீங்கள் பாருங்கள். அந்த இரத்த திலகம் படத்தில் நேருவின் ஆணைக்கிணங்க படித்தவர், அதுதான் இந்த பாட்டு, பாடி திரிந்த பறவை, அதில் பாட்டு போய் தன் காதலை அன்பை எல்லாவற்றையும் இழந்து சீனா இந்தியா சீன் போர் நடந்தப்பே அந்த படம் வந்துச்சு. அந்த படத்தை பார்த்தா நான் அழுவேன். அந்த அந்த படத்தில் அந்த இராணுவர்கள் இது அந்த இதெல்லாம். அதுலேயும் சீனா சீனா ஆக்கிரமிப்பு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அந்த இந்தியா சீனா போர் இது. அதில் ஒரு சீனில் சீனா வந்து நம்மளை ஆக்கிரமிச்சிருச்சுன்னு ஒரு சிம்பிள் காமிச்சிருப்பாங்க. யார் இயக்குனர்லாம் எனக்கு தெரியல. ஒரு சமாதான புறாவை வந்து சுடுவார். யாருன்னு பார்த்தா ஒரு சீனாக்காரன் அப்படி சுடுற மாதிரி காமிப்பாங்க. ஒரு சின்ன ஷாட், இந்தியா சமாதானத்தை விரும்புகிறது, சீனா விரும்பவில்லை அப்படிங்கிறது கதை. ஸோ ஒரு இராணுவ காட்சியை, ஒரு இராணுவம் இரு நாட்டு விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு படைப்பாளிக்கு, கலைஞனுக்கு அந்த உணர்வு இருக்கணும். ரசிகனை தூண்டி விடுறவன் படைப்பாளி கிடையாது. அது ப்ளூ ஃபிலிம் எடுக்கிறவன் கூட தூண்டி விடுறவன், ப்ளூ ஃபிலிம் எடுக்கிறவன் இந்த வன்முறை காட்சியில் எடுத்து தூண்டி விடுறவன். ஒரு தேசபக்தியை வச்சு படம் எடுக்கிறவன் நீ வந்து அந்த படத்தில் வந்து தூண்டி விடுகிறக்கூடிய காட்சிகள் இருக்காது. இதுவரையும் வந்து தமிழ் சினிமாவில் நானும் பார்த்துட்டேன். இந்த இராணுவத்தையும் போலீஸையும் வச்சது ஃபுல்லாமே எல்லா இல்லீகல் ஆக்டிவிட்டியும் கொலையையும் செய்துவிட்டு அதை நாங்கள் நியாயப்படுத்துகிற வேலையை தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சாமின்னு ஒரு படம், அதில் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸாக அவர் இப்படி ஏறி உட்காந்துட்டு நான் போலீஸ் இல்லை பொறுக்கின்னு பேசுகிறாரு, என் பேர் சாமி இல்லை மிஸ்ஸா அப்படிங்கிறாரு. கைலியை தூக்கி முட்டி மேலே கட்டினா அடி, பொட்டெக்ஸில் அடி அப்படின்னு விக்ரம் பேசுகிறார். இவன் கை தட்டுறாங்க. யார் அவருக்கு அந்த உரிமையை கொடுத்தா? நீங்கள் கைலி கட்டி தூக்கி கட்டக்கூடாதுங்கிற உரிமையை சொல்கிறதுக்கு அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு என்ன உரிமை இருக்குது? டீ கடையில் நாலு பேருக்கு மேலே நின்னா அடி, என்ன டைலாக் இது? அந்த படம் ஹிட்டு படங்க, போலீஸ் படத்திலே. சாமி படத்தை பாருங்கள், எவ்வளோ ஒரு கேவலமான படம் பாருங்கள். ஒரு போலீஸ் வந்து ரோட்டில் பப்ளிக் நின்னா அடிக்கலாம், உதைக்கலாம். அந்த படத்தில் எளியவர்களை போல ஆட்டோக்காரனை சந்தேகப்படு, கொண்டு ஆட்டோக்காரனை சந்தேகப்படு, கையில் கட்டியிருந்தா தூக்கி அடி. நான் கேட்குறேன், தங்கக்கடை முதலாளி ஒரு பெரிய சேட்டு, நல்ல பைஜாமா போட்டு உட்காந்துருக்காரு, அவர் அடின்னு உன்னால் வசனம் வைக்க முடியுமா? ஒரு தமிழன் திருநெல்வேலிக்காரன், ஏ சொ எப்படி இருக்கா, ஏ சொல்ல எப்படி இருக்கா அப்படின்னு பீடி குடிச்சிட்டு பேசிட்டு இருந்தா நீங்கள் வந்து அடிப்பீங்க. போ போ போ, என்ன இருக்குது ஹியூமன் ரைட்ஸு? காக்க காக்கன்னு ஒரு படம், கௌதம் மேனன் எடுத்த படம். அதில் ஒரு டைலாக், சூர்யா பேசுகிற டைலாக், தேட்டரில் விசில், டீயில் இவன் தான் அக்யூஸ்டான்னு கேட்பான், இவன் மேலே தான் எனக்கு சந்தேகம் இருக்குது. அப்படியா? என்னங்க சுட்டிங்க, பெரிய கேஸ் ஆங்க. ஹியூமன் ரைட்ஸை நான் பார்த்துக்கிறேன், ஐம்பது ரூபா புல்லட்டா, புல்லட் ஐநூறுரூவா, அது சமாளிச்சுக்கலாம். தேட்டரில் கைத்தட்டு கைத்தட்டுற எவனுக்கும் அவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறது தெரியாது. இதுதான் நிஜத்துலேயும் என்கவுண்டர் நடக்கும்போது மக்கள் பாராட்டுறதுடைய விளைவு தான். வித்தவுட் ஹியரிங், விசாரணை இல்லாமல் ஒருத்தனை சுட்டு கொன்றலாம். எனக்கு உங்களை பிடிக்கலன்னு நினச்சா உங்களை நான் உங்கள் மீது ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிடலாம். வித்தவுட் ஹியரிங்காக விசாரணை இல்லாமல் ஒருத்தனை பார்த்து நீ தான் செஞ்சிருக்கேன்னு சொல்றதுக்கு என்ன உரிமை இருக்குது? ஆனால் தமிழ் சினிமா அப்படி காமிக்குது.
வேட்டையாடு விளையாடும் அப்படிதானே. ஒரு ஒருத்தனை வந்து நீங்கள் வந்து என்கவுண்டர் பண்ணுறதையும் கொலை செய்கிறதையும் ரொம்ப நார்மலைஸ் ஆகுறது வந்து இந்த சினிமாக்கள் தான். நிஜத்தில் போலீஸும் இராணுவமும் அப்படி கிடையாது. நான் அதான் காமிச்சேனே, ஒரு போர்க்காட்சியை எப்படி படம் எடுக்கணும் ரத்த திலகம் படத்தில் பாருங்கள். எத்தனையோ இங்கிலீஷ் படங்கள் இருந்ததுங்க, ஆங்கில திரைப்படங்கள். அதில் வந்து ரொம்ப நேச்சுராக போர்க்காட்சியில் காமிப்பாங்க. இந்த அமெரிக்கா ஜப்பான் போர், இந்த லிட்டில் போட்டதெல்லாம். அதில் வந்து ஒரு ஆர்மி மேனை வந்து அவன் எவ்வளோ ஒரு நார்மல் ஹியூமனாக காமிச்சிருப்பான், பயங்கர போல்டாக காமிச்சிருப்பார். போல்டாக ஒருத்தனை காமிக்கிறது வேற, இவங்க எல்லாம் அனிமல் மாதிரி காமிக்கிறாங்க. நம்ம ஆர்மி மேனை கொச்சப்படுத்துறாங்க. நம்ம ஆர்மி நம்ம போலீஸை வந்து இவங்க ஒரு அனிமல் மாதிரி,
ஒரு மனிதத்தன்மையே இல்லாத ஒரு ஆள் போல.
அவர் யார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி. என்ன யாரு மக்களை பாதுகாக்கிறது தானுங்க போலீஸும் இராணுவமும். எதுக்கு மிரட்டணும் உருட்டணும்? அப்ப இது இது இதைத்தான் நாம் வந்து கேள்வி கேட்கிறோம். இப்போ சிவகார்த்திகேயன் போன்றவர்களுக்கு இப்போ விஜய் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இவருக்கு யாரோ ஆள் மனசுல இனிமே நீங்க தான் தளபதி, இளைய தளபதி நம்ப வச்சிருக்கிறாங்க. இனிமே ஸ்டாண்டப் காமெடியாகவும் இந்த குழந்தைகளுக்கான ஆளாகவும் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. அவர் நடித்த அந்த படங்களை பெருசாக போடல, எல்லா படங்களும். எத்தனை நாளைக்கு தான் அவர் ஸ்டாண்டப் காமெடி ஸ்டைலே பண்ணுவார். அதனால் நீ இறங்கி நில்லுங்க தலைவா, அடுத்த ரஜினி, கமல், விஜயகாந்த், அர்ஜுன் மாதிரி வர வேணாமா, நீங்கள் ஆக்ஷன் ஹீரோவா, நீங்கள் என்ன சந்தானத்தை மாதிரி ஆளா? சந்தான ஹீரோவானாலும் காமெடியனுங்கிற பேர் தானே இன்னும் இருக்குது. சிவகார்த்திகேயனுக்கு அந்த பேர் இல்லை. ஏன்னா கொஞ்சம் டான்ஸு ரொமான்ஸில் அதை மேனேஜ் பண்ணிடுறாரு. மற்றபடி ஆக்ஷன் ஹீரோவாக அவரை ஃபைட் சீன் வந்து எடுபடாது. தனுஷ்க்கு ஆக்ஷன் ஹீரோ எடுபடும், தனுஷ்க்கு வந்து ஆக்ஷன் எடுபடும், எல்லாம் எடுபடும். சிம்புக்கு ஆக்ஷன் இது எடுபடும். ஒரு ஹீரோங்கிற இமேஜ் வரும். இவருக்கு ஹீரோ இமேஜ் வந்தாலுமே இவர் தான் ஹீரோ இல்லை, நான் ஒரு காமெடியன் எல்லா படத்துலையும் அவரே காமெடி பண்ணி அதை காமிச்சுக்குவார், ஒரு ஜோக்கர் மாதிரி காமிச்சுக்குவார். அப்போ தான் ஹிட் ஆகும்னு அவருக்கே தெரியும், அதான் நம்ம ஆடியன்ஸுன்னு. இந்த படத்தின் மூலமாக அதை உடைக்க முயற்சிக்கிறார். இது தனிப்பட்ட முறையில் சிவகார்த்திகேயனுடைய கரியர். ஆனால் இந்த மாதிரியான படங்கள் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இவர்கள் எதை உருவாக்க நினைக்கிறார்கள் இந்த சமூகத்தில்? அவனை அடி இவனை குத்து, இதை தான் இவங்க வந்து மீண்டும் மீண்டும் வந்து காண்பிக்க நினைக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தாகவும் எச்சரிக்கையாகவும் நான் பார்க்குறேன். ஏன்னா இதுவரையும் நீங்கள் என்கவுண்டரையும் சட்ட வரம்பு மீறலையும் தான் நீங்கள் நியாயப்படுத்தி எடுத்திருக்கீங்க. ரெண்டு விதமான போலீஸ் காமிப்பாங்க. கெட்ட போலீஸ்னு ஒருத்தர் காமிப்பாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் ரேப் பண்ணுவான், மரியாதை இல்லாமல் நடந்துக்குவான், இன்னொன்று சொல்லுவான் அதுவும் ஓவர் தான், வில்லன் போலீஸாக காமி. அப்படி எந்த போலீஸும் இருக்க மாட்டாங்க. இப்போ படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு பொண்ணுங்களை அசால்ட்டாக ரேப் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி காமிப்பாங்க. அப்போல்லாம் எந்த போலீஸ் மரியாதை இல்லாமல் பேசுகிற ஆட்கள் உண்டு. ஆனால் இவங்க காமிக்கிற மாதிரி போலீஸ்லாம் அப்படி அப்படி ஓப்பனாலாம் எங்கேயும் நடக்காது. அந்த கஸ்டடியிலே எல்லாரும் இருக்கும்போது பண்ணுற மாதிரிலாம் காமிப்பாங்க. தெலுங்கு படங்கள் இதெல்லாம் செம காமெடியாக பண்ணிட்டு முடிஞ்சா என் மேலே கேஸை போட்டுப்பாரு, ஏய் உன் அண்ணன்ட்ட போய் சொல்லுடி அப்படிங்குவாங்க. இந்த தாவணியெல்லாம் உருவி விட்டுருவாங்க ரவுடிகள், நீ இப்படியே போ உங்கள் அண்ணன்ட்ட என் பேரை சொல்லு அப்படின்னு. இப்படிலாம் யாருமே கண்டது கிடையாது. ஏன்னா இதெல்லாம் ஹீரோயிசத்துக்காக உருவாக்கப்படுகின்ற செயற்கை வில்லன்கள். உண்மையான வில்லன்கள் இன்னைக்கு யாராக இருக்காங்க? கார்பரேட்டுகள் இருக்கிறாங்க. இன்னைக்கு விவசாயிகளுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. விவசாயிகள் இன்னைக்கு போராடுறான். யாரை எதிர்த்து போராடுறான்? இவர்களுக்கு சினிமாவில் காமிச்ச வில்ல யாராவது எதிரியா இருக்கானா? யாருக்காக போராடி யாரை எதிர்த்து போராடுறான் இன்னைக்கு விவசாயிகள்? மீனவர்கள் யாரை எதிர்த்து போராடிட்டு இருக்கான்? இவர்கள் காமிக்கின்ற அந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகள் யாரையாவது எதிர்த்து விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்காங்களா?
அப்போ இவர்களுக்கு வந்து தேசபக்தி என்ற பேரில் எதை விதைக்க விரும்புறீங்க? தேசபக்திங்கிறது இன்னைக்கு போராடுறானே விவசாயி, அவன் தான் தேசபக்தன், அவன் தான் இந்த தேசம், இந்த தேசமே இந்த விவசாயிகள் தான். அவனை பற்றி சிந்திக்காம அவனை பற்றி இல்லாம ஒரு தேசபக்தி என்ன தேசபக்தி இருக்கு? ஸோ இன்றைய இந்துத்துவ சூழலில், இன்றைய வலதுசாரி சூழலில் இவர்கள் பேசுகின்ற தேசபக்தி, இப்போ விவசாயிகளுக்கு தேச துரோகி இதை பட்டம் தானே தந்திருக்காங்க. விவசாயிகளை ஆதரிச்சா தேச துரோகி, அது வெளிநாட்டு ஃபண்டிலிருந்து நடக்குதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்கல்ல.
ஆமா, அதனால தான் அவங்கள தே அப்படி தீவிரவாதிகளா பார்க்கறதுனால தான் பாதையில வந்து முள்வேலி அமைச்சிருக்கிறாங்க, சிமெண்ட் சுவர்.
முள்வெளி அமைச்சிருக்காங்க, ட்ரோன் குண்டு டுப்பு டுப்பு டுப்புன்னு நீ இது பண்ணலாம். அப்போ இந்த சூழ்நிலையில் நம்ம எதை பார்க்க வேண்டும், எதை புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறப்ப சிவகார்த்திகேயன் போன்றவர்கள் இந்த படத்தில் நடிச்சிருப்பது, இவங்கெல்லாம் ஏற்கனவே காஷ்மீர் குறித்து வந்த படங்களாக இருக்கட்டும், வடகிழக்கு மாகாணங்களை பற்றி அந்த மக்களுக்கான படமாக இல்லை, அதை வச்சு இவங்க உருவாக்க நினைக்கிற பிம்பங்களுக்கான படம் தான். வடகிழக்கு மாகாண பிரச்சனை பற்றி தில்சேன்னு ஒரு படம் எடுத்தாங்க, உயிரேன்னு. என்ன அரசியல் அதில் பேசுனீங்க? கன்னத்தில் முத்தமிட்டால்னு ஈழத்தமிழர்களை வச்சு ஒரு படம் எடுத்தீங்க, என்ன அரசியல் பேசுனீங்க? அதில் என்ன ஈழத்தமிழர் அரசியல் இருந்தது? ஒரு சிங்கள சிங்களர் வந்து நல்லவர், அவர் இவரை காப்பாற்றி கூட்டி போவார் அந்த படத்தில். ஆனால் அந்த போராளி அமைப்பு வந்து குழந்தையை விட்டுட்டு வா, அதாவது பார்க்குற மக்களுக்கு என்ன தோணும், இந்த அமைப்பு இந்த அமைப்புகள்லாம் குழந்தைகளெல்லாம் இது பண்ணுவாங்க போல. ஏற்கனவே அப்படி ஒரு குற்றச்சாட்டை ராஜபக்சே வைக்கிறாங்க அந்த அமைப்பின் மீது.
ஆமா, குழந்தைகளை வந்து பயன்படு இது பண்றாங்க.
அப்போ மணிரத்னம் யாருடைய ஆளாக படம் எடுக்கிறாரு? விஸ்வரூபம் Kamal Haasan யாருடைய குரலாக படம்? அமெரிக்க உளவுத்துறையின் குரலாக நீ படம் எடுத்து தமிழ்நாட்டில் மதுரையில் இருக்கக்கூடிய முனிஸ் பாயையும் இம்ரான்கான் பாயையும் எதிரியாக காமிக்கிறீங்க. இப்போ சிவகார்த்திகேயன் காஷ்மீர் போயிருக்கிறாரு. இந்த இவர்கள் இவர்கள் விதைக்கின்ற தேசபக்திக்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன? கார்ப்பரேட் நலன். அதானியை விமர்சிச்சிடக்கூடாது, விவசாயிகளுக்கு ஆதரவாக பேசிடக்கூடாது. அப்போ தேசம்ங்கிறது யாருக்கு தான் கேட்குறேன். எனக்கு இந்த விவசாயி தான் தேசம். எனக்கு ச சாகுறானே என் தமிழை மீனவன், அவன் என் தேசம், அவன் என் தேசம் இல்லையா, அவன் வரி கட்டலையா அவன்? இவர்களை பற்றி இந்த அரசியலை பேசாம அந்த அதே காஷ்மீர் பகுதியில் ஒரு ஆறு வயது குழந்தைக்கு அசிஃபாக்கு என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பேசாம நீங்கள் திருப்பி திருப்பி காஷ்மீரில் போய் என்ன அரசியல் பேசுறீங்க? ஒரு முஸ்லீம் தொழுதுகிட்டு இருப்பான், எங்களுக்கு தனிநாடு வேணும்னு கேட்பான், அவனை நீங்கள் அடித்து விசில் அடித்து வாங்க வர்றீங்க. அதனுடைய விளைவு வல்லரசு நரசிம்மா தொடர்ந்து நம்ம ஊர்க்காரங்களாம் அதை பார்த்துட்டு பார்த்துட்டு ஏதோ இங்கே
இல்ல, அதெல்லாம் ஒரு கற்பனை கலந்த ஒரு கதைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம் ஆமாம்
இது இது வந்து ஒரு உண்மையிலே ஒரு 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 சோல்ஜர்.
இது வந்து அந்த ராணுவ வீரருக்கான மரியாதையான்னு கேட்குறேன் நான். நீங்கள் என்ன மாதிரியா காமிக்கிறீங்க? அதான் சொன்னேன், ராணுவ வீரர்களை நீங்கள் இப்படி காண்பிப்பதே கிடையாது. இந்த ராணுவ வீரர் ஏன் இப்போ சமீபத்தில் ஒரு படம் ராம் சீதான்னு ஒரு படம் வந்ததுங்க, தெலுங்கு படம் நினைக்கிறேன். அதில் இந்தியன் ஆர்மியை பியூட்டிஃபுல்லாக காமிச்சிருப்பாங்க. ஒரு ஆர்மியில் வந்து ஹியூமன் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும், இந்த நாட்டை நேசிக்கிற ஒருத்தன், இந்தியாவை நேசிக்கிற ஒருத்தன் பாகிஸ்தானியர்களை எதிரியாக பார்க்க மாட்டான். அந்த படம் பார்த்தீங்களா ராம் சீதா? ஒரு பாகிஸ்தான் குழந்தையை காப்பாற்றுவாங்க.
அதன் மூலமாக பாகிஸ்தான் நாட்டில் பணைய கைதியாகி தான் உயிரை விட்டுருவான். தான் காதலிக்க அந்த லெட்டர்லாம் எழுதி எழுதியிருப்பான். இந்த படம் பியூட்டிஃபுல்லான தேசபக்தி படம். நானே சல்யூட் அடிப்பேன். காதலுக்கு மரியாதை, இந்திய தேசத்துக்கு மரியாதை, சக மனிதாபிமானம், பாகிஸ்தானியாக இருந்தாலும் அவனுக்கும் உயிர் இருக்குன்னு சொன்ன அற்புதமான இந்திய தேசபக்தியை உணர்த்திய படம் ராம் சீதான்னு ஒரு படம். ஓடிடியில் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் அவன் ரொம்ப நல்லவன், ஒரு ஆர்மி மேனுங்கிறவன் நல்லவன், மென்மையானவன், அடுத்தவனை நேசிக்கிறவன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? பாகிஸ்தான் அந்த கேட்டுக்கிட்டே இருக்கிற பாகிஸ்தானியும் இந்தியனும் பெரும்பாலும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க தெரியுமா? இவனுக்கு இருமல் வந்து அவன் மாத்திரை தருவான். இது யதார்த்தம். நான் பல பேர் சொல்ல கேட்டிருக்கேன். இவங்க படத்தில் வந்து இப்படி உன்னை கொல்றேன்டா, உன் தலை உன் தலை எடுத்துட்டான். நம்ம படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாகிஸ்தானி வந்து இந்தியன் ராணுவ தலை இப்படி வச்சிருப்பான். இதே மாதிரி இந்தியன் தலை எனக்கு வேணும் அப்படிங்குவான். உன்னை இங்கே கை தட்டுறான். நான் வந்து உண்மையில் இன்னைக்கு காஷ்மீர் மக்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன எத்தனை வருஷத்துக்கு காஷ்மீரில் போய்கிட்டு நீங்கள் வந்து தேசபக்திங்கிற பேரில் ஒரு முஸ்லீம் உடை அணிந்த ஒருத்தனை வில்லனாக காமிச்சு படம் எடுப்பீங்க? சரி, முப்பது நாற்பது வருஷத்துக்கு மேலே ரோஜா எடுத்தீங்க, அப்புறம் Kamal Haasan போன்றவர் படம் எடுத்தீங்க, நரசிம்மா வல்லரசுன்னு எதோ கேட்டு வந்துருச்சு. அது வல்லரசுலலாம் உள்ளே வந்துடுவாங்க தீவிரவாதி, சென்னைக்குள்ளே வந்து தங்கிட்டு இருப்பாங்க. வந்து இங்கே விலைவாசி உயர்வு போராட்டத்தை பாகிஸ்தானி நடத்துவார், இப்படி தூண்டி விட்டு விலைவாசி உயர்வு போராட்டத்தை நடத்து அப்படிங்கிற மாதிரி என்னமோ கதை இஷ்டத்துக்கு. நான் சொல்றது புரியும். தேசபக்தி, வல்லரசு அப்படிங்கிற இந்த மாதிரியான பிம்பங்களை கட்டமைப்பதன் மூலமாக அவங்க என்ன வேணாலும் லாஜிக் மீறல எழுதிக்கலாம். புரியுதுங்களா? இந்த ஸ்கூலில் பசங்க ஹோம்ஒர்க் செய்யாமல் வருவாங்க, வாத்தியார் அடிக்க போனால் சார் நான் மலைக்கு மாலை போட்டிருக்கேன். சில வாத்தியார் சொல்லுவாங்க, பரவாயில்லப்பா சாமி படிக்கணும் தானே அடிக்கிறேன் அப்படின்னு அடிப்பாங்க. அது மாதிரி தான் இதெல்லாம். ஸோ இந்த படமும் எனக்கு இன்னைக்கு காஷ்மீருங்கிற ஒரு மாநிலமே இல்லாமல் இருக்குது, தமிழ்நாடுங்கிற மாநிலமும் இல்லாமல் போயிருமோங்கிற பரிதவிப்பு இருக்குது. ஸோ நான் வந்து இந்த இந்திய துணைக்கண்டத்தில் இத்தனை ஆண்டு காலம் பெற்று வந்த உரிமைகள், என்னுடைய தகுதியில் எல்லாமே போய்கிட்டு இருக்கேன்னு பதறிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய பஞ்சாப் விவசாயிகள் தெருவில் இறங்கி போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, அதில் பல பேர் குண்டடிப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, தாக்குதலுக்கு உள்ளாகிட்டு இருக்கிறாங்க. இப்போ சிவகார்த்திகேயன் இப்போ தான் கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு வாடா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது, நீங்கள் நீ கேட்ட மாதிரி அவங்களுக்கு அப்படி படம் எடுக்க உரிமை உண்டுனா, நாங்கள் இதை சொல்லி படம் எடுக்க உரிமை உண்டு, நாங்கள் பார்க்கின்ற காஷ்மீரை சொல்ல உரிமை உண்டு, அசிஃபாங்கிற அந்த பச்சை குழந்தைக்கு நியாயம் கேட்க எங்களுக்கு உரிமை உண்டு. சிவகார்த்திகேயன் அவர்களே, உங்களுடைய காஷ்மீர் அரசியலில் அசிஃபா குழந்தைக்கு நியாயம் இருக்கா? அது உண்மையிலே நடந்ததுதான். ஸோ இந்த அரசியலையும் சினிமாக்காரர்கள் கொஞ்சம் பேசணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை.
தேசபக்தி அப்படின்ற பேர்ல இந்த வெறுப்பு பிரச்சாரங்களை செய்கிற இந்த திரைப்படங்கள் பற்றியும் அமரன் திரைப்படத்தில் இருக்கக்கூடிய அந்த சிக்கல்கள், பிரச்சனைகள் குறித்தும் இவ்வளவு நேரம் விரிவாக பேசியதற்கு மிக்க நன்றிங்க.
நன்றி.